வீட்டில் இருக்கும் இந்த பொருட்களை மட்டும் மற்றவர்களுக்கு காட்டவே கூடாது. கள்ளம் கபடம் இல்லாத சில பேர் மற்றவர்களிடம் பழகுவார்கள். எதை அடுத்தவர்களிடம் சொல்வது, எதை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது என்று தெரியாமல் சொல்லிவிடுவார்கள். எந்த பொருளை அடுத்தவர்களுக்கு காட்டுவது, எதை அடுத்தவர்களுக்கு காட்டக்கூடாது என்ற அடிப்படையான பக்குவம் கூட சிலருக்கு இருக்காது. அவர்களை குத்தம் குறையும் சொல்ல முடியாது. அவர்கள் வெகுளியானவர்கள். ஆனால் சில விஷயங்களில் சில நாசுக்கான மறைவு இருக்கத்தான் வேண்டும். பெரியவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், நண்பர்களை யாராவது வீட்டுக்கு அழைத்து வந்தால் கூட ஹாலிலேயே உட்கார வைத்து பேசி அனுப்பு, வீட்டுக்குள் அதாவது சமையலறை, படுக்கையறை வரை அவர்களை அழைத்து செல்லாதே என்று. இந்த வார்த்தையை சொல்லிவிட்டால் இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு கோபம் வருகிறது. ஆனால் அவர்கள் சொல்லும் அந்த விஷயத்திற்கு பின்னால் நிறைய அர்த்தம் இருக்கிறது. அது சில நாட்களை கடந்த பின்புதான் நமக்கு புரியும். ஒருவர் கண் போல ஒருவர் கண் இருக்காது. மண்ணை தின்றால் கூட மறைத்து தின் என்று ஒரு பழமொழி உள்ளது. சில விஷயங்களை நீங்கள் செய்யும் போது அதை மறைத்துத்தான் செய்தாக வேண்டும். அந்த வரிசையில் பிறருக்கு நம்முடைய வீட்டில் காட்டக்கூடாத இடம் எது, பிறருக்கு நம் வீட்டில் இருக்கும் எந்தெந்த பொருட்களை காட்டவே கூடாது என்பதை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்முடைய சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் அதை வெகுளித்தனமாக அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. நமக்கு கணவர் ஆசையாக வாங்கி கொடுத்த பொருள் அல்லது நாம் நம் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்த பொருள் அல்லது நம்முடைய அம்மா அப்பா நமக்காக வாங்கி கொடுத்த ஆடம்பர பொருட்கள் என்று தங்கம், வெள்ளி, விலை உயர்ந்த ஆடைகள் இருக்கும். அதை அடுத்தவர்களிடம் மொத்தமாக காட்டி பெருமைப்பட்டு கொள்ளவே கூடாது. வீட்டில் உங்களுடைய குழந்தைகள் நன்றாக படித்து அழகான கையெழுத்துடன் நோட்டு புத்தகங்களை வைத்திருந்தால் அதை கொண்டு போய் மற்ற பிள்ளைகளின் அம்மாவிடமோ அல்லது தெரிந்தவர்களிடமோ உங்கள் பிள்ளை படிப்பை பற்றி உயர்த்தி பேசவே கூடாது. நீங்கள் சேமித்து வைக்கின்ற சேமிப்பு, உண்டியல் பணம் இவைகளை பற்றி அடுத்தவர்களிடம் பேசக்கூடாது. உங்களுடைய சேமிப்பு தொகை எவ்வளவு என்பது அடுத்தவர்களுக்கு ஒருபோதும் தெரியவே கூடாது. அது எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும். கண் திருஷ்டி படுவது ஒரு பக்கம் இருந்தாலும் பலதரப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பிக்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பலரோடு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். சமையல் அறையில் கிலோ கணக்கில் வாங்கி வைத்திருக்கும் மல்லிகை ஜாமானங்கள், அரிசி மூட்டையை கூட அடுத்தவர்கள் கண்களில் படும்படி வைக்கவே கூடாது. பூஜை அறையில் உங்களுடைய அலங்காரத்தை அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் என்று வீட்டிற்கு வருபவர்களை அழைத்து வந்து சுவாமி அறையை காட்டவே கூடாது. குறிப்பாக படுக்கை அறை, கணவன் மனைவி படுத்து தூங்கக்கூடிய மெத்தை, பாய், தலையணை இவைகளை வெளியிலிருந்து வருபவர்கள் பயன்படுத்தவே கூடாது. படுக்கை அறைக்கு அனாவசியமாக மூன்றாவது நபரை அழைத்து செல்லவே செல்லாதீர்கள். அடுத்தவர்கள் தப்பாக நினைத்து கொண்டால் கூட பரவாயில்லை. படுக்கை அறைக்கு கதவு இருக்கும், அதை சாத்தி எப்பொழுதும் தாழ்பால் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்பவும் நெருங்கியவர்கள், உறவினர்கள் என்று இருந்தால் கூட சில விஷயங்களை அவர்களிடம் சொல்வதை தவிர்த்து விடுங்கள். அது உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மையை கொடுக்கும். மேலே சொன்ன விஷயத்தை படித்துவிட்டு எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வரும். அப்போது வீட்டிற்கு யாரையும் அழைத்து வரக்கூடாதா, வீட்டை யாருக்கும் சுற்றி காட்டக்கூடாதா என்று. ஆனால் மேல் சொன்ன தவறுகளை எல்லாம் நீங்கள் செய்யும் போது அது ஒரு சில நாட்களில் உங்களுடைய வீட்டில் எதிர்பாராத சில எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். அதன் பிறகு கஷ்டப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெகுளித்தனமாக இருப்பது தவறு என்று சொல்ல வரவில்லை. வெகுளித்தனத்தின் மூலம் வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குறிப்புகளை அந்த காலம் முதல் பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தாத்தா பாட்டி சொன்ன விஷயங்கள் ஒருபோதும் பொய்த்ததில்லை.